கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே என்னங்க? இளமை. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்கள் புத்தி ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஒருத்தவங்க நாள் முழுக்க உட்காந்து படித்தா கூட பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்கள ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா போதும், பாஸ் பண்ணிடுவாங்க. கடைசி நேரத்தில் படித்து சிறந்த மார்க் வாங்குறதுல முதன்மையான ராசி அப்படின்னா கன்னி ராசியை சொல்லலாங்க. அதே மாதிரி சிக்கல்களை அழகாக அவிழ்க்கக்கூடிய ராசி இவங்களாக தான் இருப்பாங்க. என்ன ஒன்று, அது எதையுமே தனக்காக பயன்படுத்த மாட்டாங்க. தனக்குன்னு வரப்போ கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுல இவங்க முதன்மையானவங்க. அதை வந்து எப்போவுமே நான் மறுக்க மாட்டேங்க. எப்போவுமே பார்த்துக்கலாம், அட அது என்ன போய் பண்ணிட போகுது இப்படிங்கிற ஒரு நினப்பில் ஒரு சில சமயம் ஓகேங்களா. ஏன்னா பெரிய பிரச்சனை, குடும்பம் பயந்துருக்காங்க. உங்களுடைய இந்த போக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஆனால் எல்லா நேரமும் இதையே ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா? அது என்ன பண்ணிடும் அப்படின்னா நம்மளை சோம்பேறியாக்கிரும். திறமை இருந்தும், அதாவது வைரம் வைடூரியம் தங்கம்னு சொல்லிக்கிட்டு விலை மதிக்க முடியாத பொருட்களை சும்மா ஒரு தகர டப்பாவில் பூட்டி வச்சா என்னங்க பிரயோஜனம்? அதை ஒன்று பயன்படுத்தணும், இல்லை பயன்படுத்தக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்கணும். மேக்சிமம் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜாதிங்க, பயன்படுத்தக்கூடிய ஜாதி இல்லை. இதை உண்மை அப்படின்னு நான் சொல்கிறேன். இது இல்லை அப்படின்னு உங்களால் மறுக்க முடியுமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்களுக்காக இது நாள் வரைக்கும் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும், அதாவது விவரம் தெரிஞ்சதுலேருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்காக செஞ்சதை நான் ஒரு லிஸ்ட் எடுத்தேன் அப்படின்னா பெரிய லிஸ்ட்டாக போகுங்க. சொல்லப்போனால் சில சமயம் இல்லைங்க, பல சமயம் உங்ககிட்ட உங்களால் வாழ்ந்தவங்க எத்தனை வாட்டி உங்கள் தலையில் ஓங்கி கொட்டுன மாதிரி துரோகம் பண்ணியிருக்காங்க. நல்லா பல ஆறுன கணத்தில் அரைஞ்ச மாதிரி உங்களை வந்து ஏமாற்றிருக்காங்க. இது எல்லாமே உங்களால் மறுக்க முடியாத உண்மைகள். இதை வந்து கன்னிராசி புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விளங்கி நில்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன் உதவி பண்ணுறேன்னு போயிட்டு ஏங்க இப்படி பண்ணுறீங்க? மற்றவங்க உதவி செய்கிறாங்களா? உங்களுக்கு என்ன வரப்போகுது? உபத்திரம் தாங்க வந்திருக்கு. உங்களுக்கு என்னைக்காச்சும் நல்ல பேர் வந்திருக்கா? நல்லது நடந்திருக்கா? சொல்லுங்கள். சொல்லப்போனால் உதவியை கூட விட்டுருங்க. நீங்கள் செய்யறது மறக்கக்கூடிய ஜாதி தான். ஆனாலும் மறந்தாலையும் சில சமயம் யோசிக்கிறீங்களா, என்னடா இது, நம்ம இவ்வளவு பண்ணி இருக்கோமே, ஆனால் நம்ம இப்படி கஷ்டப்படுறோன்னு தெரிஞ்சிருந்தா இப்படி ஒதுக்கிட்டு போகிறாங்க, உதாசீனப்படுத்திட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? ஸோ இதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து திருந்த மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவாச்சு இந்த வருஷத்தில் 10 மாதம் முடிஞ்சு போச்சு. 10 மாதம் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
இப்போ கடைசியில் வரக்கூடிய இந்த நாட்களாவது தெய்வங்கள் சில வாய்ப்புகளை சில அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். அதை பயன்படுத்துறதும் இல்லை பயன்படுத்தாமல் திரும்பவும் கஷ்டப்படுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. குறிப்பாக அதிர்ஷ்டம்னு சொல்லப்போனால் ஒரு பண மூட்டைன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு வெளியில் உங்கள் வாசப்படியில் இருக்குது. அதை உள்ளே எடுத்து பயன்படுத்திக்குவீங்களா இல்லை குப்பைன்னு தூக்கி மற்றவங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ உங்களை பற்றி நான் சொல்கிறேங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? கடவுள் திட்டம் போட்டு தாங்க கன்னிராசியை படைச்சிருக்காங்க. அளவாக பேசுவீங்க, நுண்ணறிவு அதிகம். ஒருத்தன் வந்து முன்னாடி இருக்கான் அப்படின்னா அவன் வந்து நல்லவனா கெட்டவனா, அவனால் நமக்கு என்ன மாதிரியான நல்லது கெட்டது, அவனால் மற்றவங்களுடைய வாழ்க்கை நிலை எந்த அளவுக்கு பாதிக்கும், அப் டு டேட் வித்தின் செகண்டில் எடை போட்டு கொடுத்துருவீங்க. ஆனால் அப்படியேப்பட்ட ஆட்களை தான் கூட வச்சுருப்பீங்க. அதை கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி கணிப்பு செமையா, நாளைக்கு என்ன நடக்கும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி முடிவு கிடைக்கும், அக்கு வேறு ஆணி வேறு எங்கே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு சூப்பரான கணிப்பு. மனசில் ரொம்ப சுத்தம் இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியம் இருக்கணும். மற்றவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் துணிஞ்சு செய்கிறத ரொம்ப முதல்ல நிப்பாட்டுங்க. உங்கள் மனசு ரொம்ப சுத்தங்க. இது எல்லாத்தையுமே கொண்ட நீங்கள் உலகத்தையே ஆச்சரியத்திற்கு உட்படுத்தக்கூடியவங்க. உங்களை பார்த்து பல பேர் வியந்து போயிருப்பாங்க, பல பேர் சொல்லியிருப்பாங்க சூப்பருங்க நீங்கள்லாம் அப்படின்னு, நீங்களா இப்படி பல பேர் பல வாய்களில் புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. ஆனால் அது அந்த நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இந்த திறமை எல்லாமே மற்ற ராசிக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அவன் ஓஹோன்னு இருப்பான், ஐயோ நம்ம ஓஹோன்னு இல்லை ஒரே கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. முதல்ல நீங்கள் சாதாரண ராசி இல்லைங்க. நீங்கள் நேர்த்தி, நம்பிக்கை, நிதானம் மூன்றையுமே ஒரே உடம்புல தாங்கி நடக்கக்கூடிய ராசி. இது மூணும் இருந்தால் எவ்வளவு பெரிய ப்ளஸ் தெரியுங்களா? ஆனால் கடந்த சில மாதமாக கன்னி ராசிக்காரங்க, பல கன்னி ராசிக்காரங்க உள்ளத்தில் ஒரே குழப்பம். சில விஷயங்களில் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நம்ம ஒன்று நினச்சா அங்கே ஒன்று நடக்கிறது, அதுவும் இதுவும் நல்லதே நடந்தது கிடையாது. மொத்தமாகவே வாழ்க்கையே சீர்குலைஞ்சு போன மாதிரி இருக்குது. சில விஷயங்கள்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா தொழில்லையும் சரி, உறவுகள்லையும் சரி, ஆரோக்கியத்துலேயும் சரி சோதனையாகவே இருக்குது. கடவுளே எதுவுமே நல்லா இல்லை, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, சோர்வாக இருக்குது, எதுவுமே வந்து டிஸ்கஸ் செய்ய முடியல, எந்த வேலையுமே வந்து செய்ய முடியல, எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியல, நான் செஞ்சால் அது தப்பாயிருது, உறவுகளாக அவங்க அதுக்கு மேலே நம்ம மனசை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ நம்மளை வந்து போட்டு மொத்தமாக காலி பண்ணுறதுக்குனே வராங்க, இல்லாத ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாங்க, நம்மளோட பேரை வந்து தப்பாக பிரதிபலிக்கிறாங்க. இது எல்லாமே நடக்குது. ஆனால் இப்போது அந்த நிலை எல்லாமே மாறப்போகுது. தம்பிகளா தங்கைகளா இது வந்து கன்னி ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பொருத்தமாக நான் சொல்கிறேங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை கஷ்டமாக தான் போச்சு, கண்ணீராக தான் போச்சு, கவலையாக தான் போச்சு, அதை நான் மறுக்கலை. ஆனால் இப்போது திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலையிலிருந்த கடைசி கடைசின்னு சொல்கிறியம்மா, என்னம்மா உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே கடைசின்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் மீண்டும் பிறக்கக்கூடிய காலம். சனி உங்கள் பொறுமையை சோதிச்சு முடிச்சுட்டு இருக்காருங்க. இப்போ குரு உங்களுடைய முயற்சிகள் பலன் தர வந்திருக்காரு. சுக்கிரன் உங்களுடைய உறவுகளுக்கு இனிமை சேர்க்க போகிறாரு. புதன் உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய வாழ்க்கைக்கு விலை சேர்க்க போகிறாரு. நீங்கள் பேசினாலே பணம் கொட்டும், பேச்சுக்கு மரியாதை கொடுங்க. ஸோ இந்த 4 பேரும் தான் உங்களுக்கு வந்துட்டு பக்கபலமாக நிற்கிறாங்க. அடுத்த நாட்கள் வரைக்கும் கன்னி ராசிக்காரங்க அமைதியாக இருந்தீங்கன்னா போதுங்க. இப்போ பேச வேண்டிய நேரம் இல்லைங்க, செயல்பட வேண்டிய நேரம், பிரகாசிக்க வேண்டிய நேரம். நட்சத்திரம் மாதிரி என்னதான் நிலவாகவும் சூரியனாகவும் மேலே பிரகாசமாக இருந்தாலும் மேக்சிமம் அவங்க வானத்தை பார்த்து சந்தோஷப்படுறது யாரை பார்த்து? நிலாவையும் தாண்டி நின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்து. அந்த மாதிரி தான் கன்னிராசி மின்ன போகிறீங்க, வைரம் போல் ஜொலிக்க போகிறீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களோட எதிர்காலத்தை கட்டமைக்கக்கூடிய வைரக்கல்லுங்க. விதி உங்களோட பக்கம் திரும்புது. என்னடா விதி, என் தலையில் என்ன எழுதி வச்சாங்களோ, இப்படி நான் கஷ்டப்படுறேன். சில நேரம் கத்தியிருப்பீங்க, கதறி இருப்பீங்க. அது எல்லாமே இப்போ வேண்டாங்க. சந்தோஷத்தில் கத்த போகிறீங்க. அப்படி ஒரு விதி திருப்பம். எங்கள் உழைப்புக்கு கடவுளே கையொப்பம் போட போகிறாரு. யாருப்பா இந்த கன்னிராசி, யாருப்பா இவ்வளவு உழைப்பு போட்டிருக்க, இதனால எனக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லையே, ரொம்ப உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி கையெழுத்தை போட்டு உங்களுக்கு ஒப்பந்தம் பிடிச்சது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கன்னிராசியோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்காருங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்களேன். கற்பனை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அது எல்லாமே நினைவாக போகுது. கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. கன்னிராசியை விழிக்கும் கால நேரம் வந்துருச்சுங்க. கன்னிராசியோட பொற்காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான வெற்றியான புரட்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னா கன்னிராசி சிக்கல்களுக்கு என்னென்ன நிகழப்போகுது, ஜோதிட ரீதியாக விரிவான விளக்கத்தை சொல்ல போகிறேங்க. இப்போது இந்த உலகத்தில் 2 வகை தாங்க மக்கள். சிலர் வந்து அமைதியாக வாழ நினைப்பாங்க, சிலர் வந்து அமைதியை காக்கிறதுக்காக போராடுவாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க அமைதியிலேயே அதிசயங்களை உருவாக்குவாங்க. கன்னிராசி வந்து புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய அறிவின் ஆட்சி. புதன் அப்படிங்கிறவர் யார்? தர்க்கத்தையும் தெளிவையும் கொடுக்கக்கூடியவர். அதனால தான் கன்னிராசிக்காரங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒரு மிதமான மரியாதை இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் தாமதமாக வெற்றியை அடைவீங்க.
ஆனால் ஒவ்வொரு தாமதத்துக்கும் காரணம் உங்களுடைய நுண்ணறிவு தான். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படிங்கிறது உங்கள் எதிர்காலத்திற்கே வழிகாட்டுங்க. உங்களுடைய குழப்பங்கள், சில தடைகள், சில துரோகங்கள் கூட நடந்திருக்கும். ஆனால் விதி சொல்கிறது என்ன தெரியுமா? உன்னை யாராலையும் அழிக்க முடியாதுப்பா. நான் தள்ளி விட்டேன்ல, அப்படியே போய் திரும்பி நிற்கிறதுக்குள்ளே நீ அவனை சோதிக்கக்கூடிய அளவுக்கு அவன் உன்னை அண்ணாந்து பார்ப்பான். அப்படி ஒரு வாழ்க்கை நிலை உங்களுக்கு. அதே மாதிரி சனி உங்களை பொறுமையாக சோதிச்சார். இப்போ அடித்தா சும்மா வந்து அம்மா அடித்தா அப்பா வந்து கத்துவாங்க. அந்த மாதிரி சனி பகவான் கொடுத்த சோதனையை குரு பகவான் வந்து உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியமாக கொடுத்து நிறைய விஷயங்களை கொடுத்து பாதுகாத்து வச்சுருக்காரு. சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு தெரியுமா? உங்களோட குரலையும் வந்துட்டு எல்லாருடைய குரலும் உங்களுக்கு கேட்குற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இனிமையை சேர்க்க போகிறாருங்க. மறுபிறவி எடுக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம்.
காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடிய கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசி சிந்தனை, நிதானம், நேர்மை, நுணுக்கங்க, உழைப்பு, துல்லியம், இது எல்லாத்தையுமே எப்பவுமே தன்னோட அடையாளமாக கொண்டவங்க இவங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, அதில் அழகாகவும் இருக்கும், நேர்த்தியாகவும் இருக்கும், ஆராய்ச்சியோடவும் செஞ்சு முடிப்பாங்க. இவங்க ஒரு சொல்லு சொன்னால் அதை 2 முறை யோசிச்சிருப்பாங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவுக்கான முழு தகவல்களையுமே முன்னாடியே முழுவதுமாக ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட சிந்தனை தெளிவு கொண்ட கன்னி ராசி ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை வாழ்கிறோமா? சத்தியமாக கிடையாதுங்க. என் கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாது. இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நஷ்டத்தை கூட நம்ம எண்ணிடலாம், வேறு கஷ்டத்தை வந்துட்டு எண்ண முடியாது. அவ்வளவு கஷ்டம் இருக்குது. அட என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. தெரியாதுங்க. ஏன்னா வெளியே காட்டிக்கிறது கிடையாது. நான் என்னோட கஷ்டத்தையே வெளியே காட்டிக்கிட்டா, நான் என்னோட கஷ்ட நஷ்டங்களை புலம்பி தள்ளிட்டா யாருமே கேட்குறவங்களே தலை தெறிக்க ஓடிடுவாங்க. ஆனால் இப்படி இவங்களினுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன தெரியுமா? சீரான பாதையில் போகணும் அப்படிங்கிறது தாங்க இவங்களோட மனநிலை. ஆனால் சில நாட்களாகவே இவங்களுடைய மனசில் குழப்பம், பண விஷயத்தில் நெருக்கடி, உறவுகளில் சிக்கல், இது எல்லாமே இருந்துச்சு இல்லையா? அப்போது இந்த சிக்கல்கள், குழப்பங்கள், நெருக்கடிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிற ஒன்று இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி அப்படிங்கிறது எத்தனை நாளும் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்காதுங்க. சின்ன கிரக சேர்க்கையோ பெரிய கிரக சேர்க்கையோ இந்த 12 பாவத்தில் மாற்றத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது உலகம் முழுக்க எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கும் இல்லையா? நம்மளோட ஜாதக கட்டம் எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். அந்த வகையில் கன்னி ராசியோட ஜாதகம் என் கையில் இல்லைனாலும் உங்களுக்கான பொது பலன்களை ஜோதிட அடிப்படையில் கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்காங்க, அந்த கிரகங்களினோட இடம் என்ன, அந்த கிரகங்களினுடைய செயல்பாடுகள் எந்த பாவகத்தை தொடுது, அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்து சொல்ல போகிறோங்க. ஸோ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நெருக்கடியில் சந்திச்சுட்டு இருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சுமைகளை தூக்கி கூட அடுத்தவங்களுக்கு, நம்மளோட சுமைகளை இழந்து மற்றவங்களுக்கு வந்து நம்ம நல்லது செஞ்சிட்ருக்கோம் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட நம்ம சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் ஒரு கஷ்டமாங்க, அதெல்லாம் பழகிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய கஷ்டங்கள், மலையளவு துன்பங்களை தாங்கி அப்படியே சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தாங்க கன்னி ஒவ்வொரு நாளையும் கடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த சிக்கல்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக தீரப்போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? உங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே மறைய போகுதுங்க. இதை நான் சொன்னால் நம்புவீங்களா? இது சத்தியங்க, இது மறைய போகுது. ஏன் அப்படின்னா கடக ராசியில் ஆல்ரெடி அதிசார பெயர்ச்சியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய குருவினால் சில ராசிகளுக்கு நல்லது நடந்துட்டு இருக்குங்க. அது உங்களுக்கும் உண்டுங்க. ஏன்னா கடகம் அப்படிங்கிறது உங்களுக்கு 11ஆம் இடம். இப்போ அந்த இடத்துலையே தன்னோட சொந்த ராசிக்கு போயிருக்கக்கூடிய சந்திரனால் குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி யோகத்தை உருவாக்கியிருக்காங்க. கஜம்னா யானைங்க, கேசரினா சிங்கம். சிங்கத்துடைய ஆற்றும் யானையினுடைய பலமும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற போகுதுங்க. நாங்கள் ஜாதக கட்டத்தில் 11ஆம் இடம்தான் வந்து எல்லாத்துக்குமே ஆதாயம்னு சொல்லுவோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கட்டங்க. அந்த இடத்துல இந்த யோகம் உங்களுக்கு வந்திருக்கப்போ எந்த அளவுக்கு கன்னிக்கு வந்து சிறப்பு சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுதா உங்களால்? ஸோ கஜகேசரி யோகம்னா என்ன? சந்திரனும் குருவும் ஒரே ராசியில் உருவாகும் சேரும்போது உருவாகக்கூடிய தெய்வீக யோகம் தாங்க கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். யானை போல வலிமை, நிலைமை, செல்வம், கேசரி குருவால் ஞானம், புத்தி, தர்மம், தெய்வ அனுகிரகம் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் அறிவு, பணம், புகழ், மன நிம்மதி, தெய்வ அனுகூலத்தை கொடுத்தா எப்படி இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கை? அந்த வாழ்க்கை தான் கன்னிக்கு இப்போது படித்தமாக போகுதுங்க. இது எல்லா ராசிகளுக்குமே ஓரளவு பலன் கொடுக்குங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு மட்டும் வேறுபட்ட பாவத்தில் அதீத தாக்கத்தோட அதிக கஷ்டத்தோட வேலை செய்ய போகுதுங்க. ஸோ கன்னி ராசிக்கு இந்த யோகம் எங்கே நிகழுது? கடக ராசினா கன்னிக்கு 11ஆம் இடம்னு சொல்ல இல்லையா? 11ஆம் பாவம், அதாவது நண்பர்கள், லாபம், ஆசைகள் நிறைவேறது, அரசு ஆதரவு, சமூக நிலை, அதாவது சந்திரனும் குருவும் இணையும் இந்த யோகம் நேரடியாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்குதுங்க.
வெற்றியை கொடுக்குது, எதிர்பாராத ஆதரவை கொடுக்குது, புதிய வாய்ப்புகளை தரக்கூடிய காலம் பொற்காலம். அடுத்த 40 நாட்கள் முழு பலன்கள்ங்க. முதல்ல பொருளாதாரம், பண நெருக்கடிகளை பொறுத்த வரைக்கும் கஷ்டமாக இருக்குங்க கன்னிக்கு. ஸோ அடுத்த 40 நாட்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு பண விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றம் வருது. பண வரவுகள் பல வழிகளில் உங்களை வந்து சேருங்க. புதிய முதல்ல வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நிதி ஆதாயம் சீர்வர போகுதுங்க. திடீர் லாபங்கள், நண்பர்கள் மற்றும் வணிக இணைப்புகள், அரசாங்கத்தில் ஆதரவு எல்லாமே உங்களுக்கு அதுவே தேடிக்கிட்டு வருங்க. திடீர் யோகம். இந்த யோகம் வந்து அதிர்ஷ்டத்தோட வாசக்கதவை திறந்து வைக்குதுங்க. கடன் பிரச்சனையில் இருந்தவங்க எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒத்த ரூபா கூட கடன் இல்லாமல் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறீங்க. பணத்துக்காக யார்கிட்டையாவது கெஞ்சி கூத்தாடிட்டு இருந்தால் கூட சரிங்க, அந்த நிலையில் மாற்றம் வருது. உங்களுக்கு பண பிரச்சனை கொடுத்தவங்க, பண நெருக்கடி கொடுத்தவங்க, பணத்தால் உங்களை வந்து பாதிப்படைய வச்சவங்க எல்லாருமே யோசிப்பான், என்னடா இவன் நேற்று வரைக்கும் நம்மக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு பார்த்தா என்னமோ நமக்கே உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்கானே. ஒரு நாளில் திடீர் அதிர்ஷ்டம் வேலை செய்யுங்க. உங்களுக்கு இந்த யோகம் அப்படி தான் வரும் இல்லையா? திண்ணையில் படுத்தவனுக்கு திடீர்னு வந்துச்சான் வாழ்க்கைன்னு, அந்த மாதிரி தாங்க. கூரையில் இருந்தவனுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கோடி கோடியாக கொட்டுற அளவுக்கு, பண மூட்டைகள் கொட்டுற அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான யோகம் எங்கிருந்தாவது யார் மூலமாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டமாக உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுடைய பல நாள் கனவுகள் நிறைவேறும், பல நாள் ஆசைகள் நிறைவேறும். ஆசை வேற, கனவு வேற இல்லையா? ஸோ இந்த மாதிரி தாங்க. அது அந்த பணத்துக்காக பல இடங்களில் அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. உங்களை வந்து ஒரு மாதிரி இயலாமல் பார்த்துருப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த கண்ணு விழி இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே விழுகிற அளவுக்கு பொறாமையில் பொசுங்கி போகக்கூடிய அளவுக்கு உங்கள் கையில் பணம் பொருளுங்க. அதே மாதிரி வேலை மற்றும் தொழில், வேலை பக்கம் போனால் உழைப்புக்குண்டான பலன் இது வரைக்கும் உங்களுக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காதுங்க. ஆனால் உங்களோட உழைப்புக்கு உண்டான பலன் நிச்சயமாக இப்போ கிடைக்கும். மேலதிகாரிங்க எதை பண்ணாலுமே ஏதாவது ஒரு குத்து சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் இவங்க ஒரு வேலையை செஞ்சால் அதில் வந்து உண்மையாகவும் கடின உழைப்பாகவும் போடக்கூடியவங்க இல்லையா? ஆனால் அதற்கான அங்கீகாரத்தை இவங்களுக்கு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் கூட உழைக்கிறவங்க கூட ஒத்துக்கிருக்க மாட்டாங்க. இவங்க உழைப்புக்கான ஒட்டுமொத்த அடையாளத்தையுமே மற்றவங்க தூக்கி சுமந்திருப்பாங்க. இவங்க வந்து உழைச்சி உழைச்சி கொடுத்துட்டு ஒதுங்கி நின்றுருப்பீங்க. ஆனால் இனி அப்படி கிடையாதுங்க. மேலதிகாரிகள் கிட்ட உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம், பாராட்டு கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் இப்போ கிடைக்கும்.
நம்பிக்கையோட இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். சிறு உழைப்பு கூட உங்களுக்கு பெரிய பலன் கொடுக்குங்க. அரசாங்க அலுவலகத்தில் இருந்தெல்லாம் நிறைய விஷயங்கள் சம்பள உயர்வு இருக்குங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட இருக்குது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, பணப்பெருக்கம், புதிய ஒப்பந்தம், கூட்டாண்மைகளில் வெற்றி எல்லாமே பொற்காலுங்க. புதிய பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இது சரியான நேருங்க. முயற்சி மட்டும் பண்ணுங்க, தன்னால் உதவிகள் வந்து சேருங்க. உங்கள் வீட்டு வாசப்படி நினைக்கும். இந்த மாதிரி கல்வி நிலையில் அறிவு சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி. மாணவர்களுக்கு குரு சந்திர யோகம் சேர்றதுனால ஆசீர்வாதங்கள், புதிய ஆர்வம், நினைவாற்றல், தேர்வுகளில் வெற்றி, ஆசிரியர்கள் கிட்ட பாராட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டால் இப்போ முயற்சி பண்ணுங்க, தாராளமாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட படிப்பையே படிப்பீங்க. விருப்பப்பட்ட கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். விருப்பப்பட்ட நாட்டில் உங்களுக்கு படிப்ப வாய்ப்பு அமையுங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வுகள் தயாராகிறீங்க அப்படின்னா கன்னி ராசியில் அரசாங்க அதிகாரியாக மாறணும் அப்படின்னா இப்போ முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்குங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுறது சிறப்புங்க. மன அமைதிக்கும் மன உறுதிக்கும் இவர் பொறுப்பு. அதே மாதிரி கோவில் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா ஆலங்குடி குருஸ்தலம், திருவேங்கடம் சிவாலயம், திருவேங்காடு புதுக்கோவில், இது எல்லாமே உங்களுக்கு மிக சிறந்த தலங்கள்ங்க. அதே மாதிரி தாயார்கிட்ட தொடர்ந்து ஆசீர்வாதம் வாங்க. அனுதினமும் அவங்க காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க. தாயை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. சந்திரன்.